ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி மாதம் இரண்டாவது வார சனிக்கிழமையோட சிறப்புகள் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த இரண்டாவது வாரம் சனிக்கிழமை என்ன தளிகை போட்டோம்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து வடை தாங்க நம்ம பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா மிகவும் புனிதமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்துல தான் பெருமாள் மக்களை காக்க பூமிக்கு அவதரித்தார் அப்படின்னு சொல்லி மக்களும் நம்புகிறாங்க. அதை கொண்டாடும் வகையில் தான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம இந்த புரட்டாசியை ரொம்ப சிறப்பாகவே வழிபடுறோம். நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே அசைவம் சாப்பிடாம வெறும் சைவம் மட்டும் சாப்பிட்டு இருப்பாங்க. புரட்டாசி மாதம் ஏன் அசைவம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். புரட்டாசி மாதம் வெயில் மற்றும் காற்று இரண்டுமே முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிக்க தயாராக இருக்கும். மழை பெய்ய ஆரம்பிக்கும் போது மழையை ஈர்த்து தன்னுள்ள உள்ள வெப்பத்தை பூமி வெளியே விட ஆரம்பிக்கும். இந்த நேரம் நம்ம அசைவம் சாப்பிட்டா உடலில் சூடு ரொம்ப அதிகரித்து நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா ஏராளமான பிரச்சனைகள் வரும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக அசைவம் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் நம்ம வந்து பெருமாள் கோவிலில் உள்ள துளசி தீர்த்தம் வாங்கி அருந்தணும் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா வித தீமைகளும் குறையும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இப்போ நம்ம பெருமாள் கோவிலில் எல்லாம் திருப்பதியில் சில பெருமாள் கோயிலெல்லாம் கொடுக்குற கருப்பு உளுந்து வடை எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெருமாளுக்கு மிகவும் உகந்தது தாங்க இந்த கருப்பு உளுந்து மிளகு வடை. இது எல்லா பெருமாள் கோயிலுமே ஸ்பெஷலாக செய்வாங்க. அதுவும் புரட்டாசி மாதம் மிகவும் ஸ்பெஷலாக செய்வாங்க. நான் வந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து. அதை வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் வந்து நான் நல்லா ஊற வச்சுட்டேன். நம்ம நல்லா கழுவிட்டு தான் வந்து ஊற வைக்கணும். நாலு மணி நேரம் ஆனால் தான் உளுந்து வந்து நம்மளுக்கு நல்லா ஊறும். நான் வந்து இப்போ ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சியில் வந்து இந்த உளுந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிறேன். உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம இது போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிளகு, நம்ம எவ்வளோ உளுந்து எடுத்திருக்கோமோ அதை ஏற்ற மாதிரி மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டதுக்கப்புறம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுதான் வே உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேறு எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த பதம் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சோண்டு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கவர் எடுத்திருக்கேன். அதில் வந்து கீழே எண்ணெயை தடவிட்டு ஒரு உருண்டை அந்த உளுந்தை எடுத்து நல்லா தட்டிக்கிறேன். இது தட்டையாக தான் இருக்கும், தட்டை மாதிரி இருக்கும். அதனால தான் நான் நல்லா தட்டிட்டு மெலிசாக இருக்கணும். இப்போ வந்து நான் சட்டியை அடுப்பில் வச்சுக்கிறேன். நல்லா வச்சதுக்கப்புறமா அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வடை மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா இந்த வடையை, அதில் நம்ம போடணும். நீங்கள் இதை போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு உளுந்து வேகணும். அதனால் நம்ம சிம்மில் வச்சுட்டா நல்லா மொறு மொறுன்னு இந்த ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் நம்ம வந்து அதை எடுக்கணும். நான் பார்த்திங்கன்னா நாலு செஞ்சுருந்தேன். நாலு எப்படி செஞ்சுருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் பெருமாளோட ஷேப் வரணும் அப்படின்றதுக்காக நான் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் லைட்டாக எனக்கு வந்த மாதிரி தான் இருந்தது.
அதுக்கப்புறமா நம்ம வந்து அவருக்கு பிடிச்ச தீர்த்தம் வைக்கணும், துளசி தீர்த்தம். கண்டிப்பாக நீங்கள் என்ன நெய்வேத்தியம் பண்ணாலும் கண்டிப்பாக துளசி தீர்த்தம் வைக்கணும். நான் வந்து இந்த இதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கிறேன். பொட்டு வச்சு பூவும் வச்சுக்கிறேன். பூ வச்சதுக்கப்புறமா நான் வந்து துளசி வச்சுருக்கேன். அதை வந்து பிச்சு நான் இப்போ அதில் போட போகிறேன். கண்டிப்பாக நம்ம வந்து துளசி தீர்த்தம் வைக்கணும். அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா துளசி தீர்த்தம் கொடுத்தா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. ஏன்னா அதில் வந்து அவ்வளோ நன்மைகள் நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு நோய் இருக்கிறவங்களுக்கு கூட இது குடித்தோம் அப்படின்னா அது குணமாகும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையும் இருக்குது. நம்ம முன்னோர்களும் அதை நம்புகிறாங்க. நிறைய பேர் அது மாதிரி பின்பற்றியும் வராங்க. நான் வந்து வெத்தலை பாக்கு வச்சுட்டு நான் செஞ்ச மிளகு உளுந்து கருப்புளுந்து வடையையும் நான் இப்போ வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கிறேன். சிலவங்க வீட்டில் வந்து பெருமாளோட படம் வச்சுருப்பாங்க, இல்லை சிலை வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வழிபட்டாலே போதும். கண்டிப்பாக வந்து பெருமாள் நம்ம கூப்பிட்டோன்னா நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக அவர் வருவார். நீங்கள் பெருமாளை கும்பிடும்போது அவரோட நாமமான கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். பெருமாள் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வருவார். இந்த புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருப்பவங்களுக்கு பித்ருக்களின் ஆசி, தெய்வத்தின் அருள், நம்ம என்ன வேண்டுனாலும் அதை கண்டிப்பாக இந்த பெருமாள் நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று விதமான தேவாத பலனும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி வருது. இந்த ஏகாதசினால இந்த புரட்டாசி சனிக்கிழமை வருது அப்படின்றனால அது ரொம்பவே மகத்துவமானது. கண்டிப்பாக ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களும் இருப்பாங்க. ஏகாதசி அன்னைக்கு அரிசி சாதம் சாப்பிடாம விரதம் இருக்கவங்களும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து வைகுண்டத்துக்கு போவாங்க அப்படின்ற நம்பிக்கையினால கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி விரதம் இருந்தும் இதை செய்யலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக நெய்வேத்தியமும் வைக்கலாம். இது எளிமையான வழிபாடு தான். ஏழை மக்கள் அவரை வழிபடணும் அப்படின்றதுக்காக தான் பெருமாள் இவ்வளோ எளிமையாக இருக்காரு. அதனால தான் நம்மளும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ எளிமையான வழிபாடை செஞ்சு நம்ம அவரை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் வழிபடுங்க, பெருமாள் உங்கள் வீட்டுக்கு வருவார். நம்ம நார்மலாகவே சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெருமாளுக்காக விரதம் இருப்போம். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். சனிக்கிழமையில விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. என்னாலும் புரட்டாசி மாதத்தில் நம்ம சனிக்கிழமை விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம என்ன நினச்சாலும் அது பெருமாள் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பாரு. பெருமாளோட அருள் மட்டும் இல்லைங்க, நம்ம குலதெய்வ அருளும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பெருமாளை வழிபட்டால் சனிதோஷம் இருக்கிறவங்களுக்கு நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சனி பகவான் புரட்டாசி சனிக்கிழமை தான் அவதரித்தாராம். அதனால நம்ம இந்த புரட்டாசி சனிக்கிழமை அவரையும் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இரட்டிப்பு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் மிகவும் சக்தி வாய்ந்த ஏகாதசி இன்னைக்கு வருது. அதனால நம்ம இன்னைக்கு பெருமாளையும் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு தாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.